ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் 10 நிமிஷத்தில் டிஃபனுக்கு இந்த மாதிரி குழி பணியாரம் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியானதும் கூட. வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு 4 கேரட் எடுத்து தோல் சீவி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். துருவி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு கிரேட்டர் எடுத்து துருவி எடுத்துக்கோங்க. கேரட் இந்த மாதிரி பூ போல் துருவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 2 பச்சை மிளகா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
குடமிளகா
மிளகா ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன்.
இப்போது
அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்ததும் கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து 30 செகண்ட் கலந்து கொடுத்து கூடவே அரைச்சி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இது போல் அரைச்சி சேர்க்கும்போது சின்ன பசங்கள்லாம் சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு காரம் தெரியாது. இது போல் அரைச்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இது போல் வதக்கும் போது பச்சை மிளகாவோட பச்சை மணமெல்லாம் இருக்காது. இது போல் வதங்கி வந்ததும் துருவி வச்ச கேரட் சேர்த்துக்கோங்க. கூடவே குடமிளகா சேர்த்துக்கோங்க. வெங்காயம், குடமிளகா, கேரட்டெல்லாம் சேர்த்து ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 4லேருந்து 5 நிமிஷம் வதக்குங்க. கூடவே மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து சாஃப்டாக வதங்கி வரணும். அது போல் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுருளை வதங்கி வரணும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது போல் வதக்கி ஆனதும் இது போல் வதக்கின இந்த மசாலாவை ஒரு வாய் அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஆறட்டும். வதக்கின இந்த மசாலாலாம் ஆறினதும் குழி பணியாரம் செய்ய நார்மலாக அரைச்சி வச்ச idli மாவு தான் எடுத்திருக்கேன். எத்தனை பேருக்கு குழி பணியாரம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு மாவு எடுத்துட்டு கூடவே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை ஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கோங்க.
ததா
பெருங்காய பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இது போல் மசாலா சேர்த்து குழி பணியாரம் செஞ்சிங்கன்னா லஞ்ச் பாக்ஸு கூட பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். விரும்பி சாப்பிட்டு வருவாங்க.
டேஸ்ட்
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட.
இது போல்
கலந்து ஆனதும் இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம். இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம்.
அதுக்கு
அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன்.
2
2 காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துருக்கேன்.
3
4 பல் பூண்டு சேர்த்து மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்குங்க. இந்த மிளகாவில் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இது போல் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க.
கூடவே 2 கொத்து கருவேப்பிலை,
4-5 புதினா இலை சேர்த்துக்கோங்க. வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த சட்னி. புதினா வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு புதினா வாசனை ரொம்ப பிடிக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். கால் கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து கூடவே வதக்குங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்து 2 நிமிஷம் வதக்குங்க. வெங்காயமும் நல்லா வதங்கி லைட்டாக கலர் மாதிரி இந்த மாதிரி வரணும்.
கால்
கப்பு பொட்டுக்கடலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டுலேயே கலந்து கொடுங்க. இது போல் கலந்து கொடுத்து சட்னிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்க்கும் போது தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலான சால்ட்டு சேர்க்குறதுக்குன்னா இது போல் கல் உப்பு சேர்த்து அரைங்க. இது போல் வதக்கி அரைக்கும் போது சட்னி மதியம் டிஃபன் பாக்ஸுக்கு இந்த சட்னி கொடுத்து அனுப்பினாலும் சட்னி அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது.
நீ
இது போல் கலந்து ஆனதும் ஆறட்டுன்னு சட்னி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து சட்னி அரைச்சிக்கோங்க. சட்னி ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க.
தேங்காய் சேர்க்காம இது போல் பொட்டுக்கடலை சின்ன வெங்காய சட்னி அரைச்சிங்கன்னா
idli, தோசை, கல் தோசை, குழி பணியாரத்துக்கெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி.
இது போல் அரைச்சி ஆனதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம்.
பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க. குழி பணியாரத்துக்கு லைட்டாக கட்டியாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு
ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு சீரகம், ஒரு காஞ்ச மிளகா, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு தாளிப்பு கொடுத்துடுங்க.
அவ்வளோதான். குழி
பணியாரத்துக்கு டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக குழி பணியாரம் ஊற்றிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு குழி பணியார சட்டி வச்சுருக்கேன். குழி பணியார சட்டி காஞ்சதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து எல்லா குழிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இது போல் ஊற்றி விட்டுக்கோங்க.
ஒரு
இது போல் எண்ணெய் ஊற்றியானதும் குழி பணியார சட்டி நல்லா காஞ்சதும் கலந்து வச்ச மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குழிக்கு சரியாக ஆகிற மாதிரி சின்ன சின்னதாக இது போல் ஊற்றி விடுங்க. எல்லா குழிக்கும் இது போல் ஊற்றி ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் தட்டு மூடி 3 நிமிஷம் அப்படியே விடுங்க. 2லேருந்து 3 நிமிஷம் ஆனதும் தட்டை எடுத்துட்டு ஸ்பூனோ இது போல் சின்ன கத்தியோ எடுத்துட்டு திருப்பி கொடுங்க. இது போல் திருப்பி கொடுத்து ஒரு நிமிஷம் விட்டு எடுத்துடுங்க.
இது
இது போல் வேக வச்சு எடுத்தீங்கன்னா குழிப்பணியாரம் சாப்பிட்றதுக்கு மசாலாலாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதால சட்னி இல்லாமலேயும் அப்படியேவும் சாப்பிடலாம்.
இந்த குழி பணியாரத்துக்கு
தேங்காய் சட்னி, சின்ன வெங்காய சட்னி டேஸ்ட்டாக இருக்கும்.
இது போல்
திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் விட்டு எடுத்துடுங்க. அவ்வளோதான், சூப்பரான குண்டு குண்டாக குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் அடுத்தடுத்து குழிப்பணியாரமெல்லாம் சுட்டெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குழிப்பணியாரம் செஞ்சிங்கன்னா உடனே காலியாகும். டிஃபனுக்கும் செய்யலாம், நைட்டு டின்னருக்கும் செய்யலாம்.
இது போல்.
குழிப்பணியாரம் செஞ்சுட்டு ஒரு தட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டா எத்தனை சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது.
பாருங்கள், புடும்போதும் அவ்வளோ சாஃப்டாக பூ போல் இருக்கும். idli மாவு இருந்தால் இது போல் நீங்களும் சட்டுன்னு 10 நிமிஷத்தில் இந்த டிஃபன் செய்து முடிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான குழி பணியாரமும் சின்ன வெங்காயம் பொட்டுக்கடலை சட்னியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சு.
பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.